மகா பெரியவாச்சரணம். மனித வாழ்க்கையில் உறவுகள் ரொம்ப முக்கியங்க. அந்த உறவுகளில் எந்த உறவு ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் துணையாக வருது அப்படின்னு பார்த்தா கணவன் மனைவி உறவு தாங்க. அது எப்பவுமே எவர் கிரீன்ங்க, என்றைக்குமே மாறப்போகிறது கிடையாது, எப்பவுமே கூட வர்றது. ஆனால் அந்த கணவன் மனைவி உறவுகளை சொல்லும் பொழுதே எத்தனை பேர் அந்த கணவன் மனைவி உறவில் அந்த சரியான இலக்கணப்படி வாழ்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் கிடையாது. அது என்னங்க இதுக்கு ஒரு இலக்கணம் அப்படின்னு பார்த்தா சொல்லியிருக்காங்க இல்லையா, ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள், ஒவ்வொரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு ஆண் இருக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம நிறைய பார்த்தது நம்ம வாழ்க்கையை வச்சு பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் பெண் இருக்கிறாள் அப்படின்னு நம்ம சாதாரண சர்வசாதாரணமாக சொல்லிடலாம். ஏன் அப்படின்னா ஆண் வெற்றிக்கு வந்து நம்ம தானங்க காரணமாக இருக்கும். வீட்டை பூரா நம்ம பார்த்துக்கிறோம், அப்போ அவங்க வந்து அந்த வெற்றி கிடைக்குது. ஏன் நமக்கு அது கிடைக்கல அப்படின்னு சில நேரங்களில் பார்க்கும் பொழுது ஒரு சின்ன சுவாரஸ்யமான ஒரு நிகழ்ச்சியை சொன்னால் அவங்களுக்கு புரிஞ்சிடும். நமக்கு தெரியும், இன்ஃபோசிஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய கம்பெனி, அதனுடைய நிறுவனர் இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். அவரோட ஒய்ஃப் மிஸ்ஸஸ் சுதாமூர்த்தி. இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு அழகாக இதில் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்கும். ஒரு தடவை சுதாமூர்த்தி அவங்க வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்ஃபோசிஸ் ஆரம்பித்த புதுசில் அவர் ரொம்ப பிஸியாக இருப்பார். முப்பது வருடங்கள் அந்த கம்பெனி ஆரம்பித்து முப்பது வருடங்கள் இருபத்தி நாலு பை ஏழு அப்படின்னு சொல்லுவாங்க. முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாளும் அவர் உழைத்து கொண்டே தான் இருந்தார். ஒரு நாள் கூட விடுமுறை எடுத்ததே கிடையாது. குடும்பத்தை அவர் பார்த்துக்கிறதே கிடையாது. நான் எதுவுமே அவர்கிட்ட ஹெல்ப் கேட்குறதே கிடையாது. குடும்பத்தை பூரா நானே பார்த்துக்கிட்டேன், பிள்ளைங்களை படிக்க வச்சுட்டேன். அப்போ கம்பெனி வந்து நல்ல நிலைமைக்கு வந்துருச்சு. சரியா? அப்போ அவர் பார்க்குறப்ப அப்போ தான் அவருக்கு தெரியுதான் தன்னுடைய மனைவி தனக்கு எவ்வளவு பெரிய உதவியை செய்திருக்கிறாள் என்று. அப்போ அவருக்கு அந்த எண்ணம் தோணுச்சான், சரி இத்தனை வருஷம் நீ எனக்கு சப்போர்ட் பண்ணலையா, இப்போ நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், நீ எதில் சாதனை செய்யணும்னு நினைக்கிறியோ நீ தாராளமாக செய், இனிமேல் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாராம். அதற்கப்புறமா அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க இருக்கக்கூடிய ஃபீல்டில் போகிறாங்க. அப்போ அங்கே செய்யும் போது அவங்க சொல்கிறாங்க, அதுக்கப்புறமா நானும் என் குடும்பத்தை பற்றி கவலைப்படவே இல்லை, அவர் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாரு. பதினான்கு பேர் ஆபத்துக்கள், இயற்கை பேராபத்துக்கள் சொல்கிறோம் இல்லையா, சுனாமி, கோவிட், வறட்சி, வெள்ளம், இது போன்ற நிகழ்வுகள் அத்தனை விஷயங்களை நான் பார்த்தேன், அதில் உதவி செய்தேன் மக்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சமயத்தில் வந்து நான் என்னுடைய வீட்டை பற்றி நான் நினைக்கவே இல்லை. ஏன் அப்படின்னா அவர் ஒரே வார்த்தையில் சொல்லிட்டார், எத்தனை வருஷமாக என்னுடைய மனைவி எனக்கு சப்போர்ட் செஞ்சாங்க, நான் எப்போ அவளுக்கு சப்போர்ட் செஞ்சு அவளுக்கு நான் வெற்றியை தருகிறேன் அப்படின்னு சொன்னாங்களா. அது கேட்கும் போது எவ்வளவு அழகாக இருக்கு இல்லைங்க. ஒரு ஆண் நினைத்தால் கண்டிப்பாக எல்லா பெண்களுமே இது போல வர முடியும். நீங்கள் கேட்கலாம், அப்போ என்ன எல்லாரும் இவ்வளோ படிச்சிருக்காங்களா, இவ்வளோ அறிவு இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
பார்த்தா ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு திறமை இருக்குங்க. நம்ம சொல்கிறோம் இது போன்ற விஷயங்கள் தான் திறமைன்னு, அப்படி கிடையாது. சமைப்பது ஒரு திறமை, கோலம் போடுவது ஒரு திறமை, வரைகிறது ஒரு திறமை, பாடுறது, அடுத்தது ஆர்ட்டு, கிராஃப்ட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயங்களில் அவங்க என்ன பண்ணலாம், அவங்கள பெரிய லெவலில் கொண்டு வரலாம். இப்போ சமைக்கிறது எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னா என்னுடைய கணவர் மனம் வைத்தால் எனக்குன்னு ஒரு தனியாக ஒரு யூடியூப் சேனல் போடலாம், எங்கே வேணால் கிளாஸஸ் வைக்கலாம், நான் நினைக்கக்கூடிய கிளாஸஸ்லாம் கொண்டு வந்து எத்தனை பேருக்கு வந்து கிளாஸஸ் எடுக்கிறது செய்கிறது அந்த மாதிரி பண்ணலாம். அடுத்தது எனக்கு வந்து வரைகிறது தெரியுது அப்படின்னா அதுவும் அது போல் செய்யலாம், டீச்சிங் லைனில் போகலாம். அடுத்தது அதை வந்து நான் செஞ்சு பிஸ்னஸாக பண்ணலாம். இது போல் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமாக இதை வந்து தொழில் முனைவோராக மாற்ற முடியும். அது யாரோட கையில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கணவருடைய கையில் இருக்குது. ஆக நாம் என்ன செய்கிறோம் என்றால் ஆண்களுக்கு நாம் இவ்வளவு சப்போர்ட் செஞ்சு அவங்கள பெரிய லெவலில் கொண்டு வர்றோம். அப்போ அவங்க அப்படின்னு சொன்னோன்னே நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ எங்கள் வீட்டில் அவரும் அப்படி தான் பண்ணுவார், எனக்கு உடம்பு சரியில்லைன்னா பிள்ளைங்களை பார்த்துக்குவார் அப்படின்னு. சரிங்க, ஒரு வாரம் பத்து நாள். இப்போ இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி அந்த சுதாமூர்த்தி சொன்னாங்க இல்லையா, எத்தனை வருடங்கள், அவ்வளோ பெரிய வருடங்கள் நமக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் சொல்லலாம். யாராருக்கு கிடைத்திருக்கிறதோ அவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் நூறு சதவீதம் இருக்காங்க அப்படின்னா எத்தனை சதவீத பெண்களுக்கு இது போல் கிடைத்திருக்கிறதுன்னு அப்படின்னு பார்த்தா அது எண்ணிதாங்க பார்க்கணும். ஏன்னா அவ்வளவு பெண்களுக்கு வந்து இது போன்ற வாய்ப்புகள் கிடைத்ததில்லை. அந்த வாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்கி கொடுத்தால் இந்தியா அப்படிங்கிறது பார்த்தா அப்படின்னா இன்னும் பலமுள்ள நாடாக இருக்கும். கலாச்சாரத்தில் மட்டும் கிடையாது, இது போன்று புதிது புதிதான எண்ணங்களால் புதிது புதிதான தொழில் முனைவோர்களால் இன்னும் பலமிக்க நாடாக மாறும். அப்படி ஒரு விஷயம் நம்மாலும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த கணவன் மனைவி உறவு நமக்கு புலப்படுத்துதுங்க. ஆக இந்த உறவுகள் அப்படிங்கிறது சாதாரணமாக நம்ம நினைக்கக்கூடியது கிடையாது. நம்முடைய பலத்தை பலவீனத்தை அறிந்து கொண்டு நம்மை இந்த சமுதாயத்தில் உயர்த்தக்கூடிய உறவாக இருப்பது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். மகா பெரியவா சரணம்.